SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நேரத்தை செலவிடுவது மடமை. கௌதம புத்தரின் முன்பாக அவரது சீடர்கள் பலர் அமர்ந்திருந்தாங்க. தினமும் அவர்கிட்ட புதிது புதிதாக விஷயங்களையும் தெளிவையும் கற்று வந்ததால அனைத்து சீடர்களின் முகத்திலும் இன்று என்ன என்ற எதிர்பார்ப்பு மிகுந்திருந்தது. புத்தருக்கு சீடர்களின் முகமே காட்டி கொடுத்து விட்டது. அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது புதிதாக ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை மிகுந்திருப்பதை உணர்ந்தார் புத்தர். அவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து ஒரு கேள்வியை எழுப்பினார். ஒரு மனிதனின் ஆயுள் காலம் எவ்வளவு? அனைவருக்குமே பதில் தெரியும் என்பதால கூட்டத்தின் நடுவில் இருந்து வேகமாக எழுந்து ஒரு சீடன் 100 வருடங்கள் அப்படின்னு சொன்னார். புத்தரின் முகத்தில் புன்னகை. அதே புன்னகையுடன் தவறு என்று சொன்னார் புத்தர். சீடர்கள் அனைவரும் திகைத்தனர். ஒரு மனிதனின் ஆயுள் காலம் 100 வருடங்கள் இல்லையா? அப்படியானால் எவ்வளவு காலமாக இருக்கும்? 100 வருடங்களுக்கு மேல் மனிதன் வாழ்வது என்பது அத்தி பூத்தார் போன்றதுதான். ஆகையால் வருடம் குறைவாக இருக்கவே வாய்ப்பிருக்கிறது என்று கருதினார்கள் சீடர்கள். உடனே ஒரு சீடன் எழுந்து 70 வருடங்கள் என்று சொன்னான். இதுவும் தவறு என்றது புத்தரின் மென்மையான குரல். 60 வருடங்கள் என்றான் மற்றொரு சீடன். இது கூட தவறுதான் என்றார் புத்தர். இவை அனைத்தும் அதிக காலம் போல என்று எண்ணிய மற்றொரு சீடன் 50 வருடங்கள் என்று கூறிவிட்டு புத்தரின் பதிலை எதிர்பார்த்து மௌனமாக நின்று கொண்டிருந்தான். புத்தரின் வார்த்தை அந்த சீடனையும் வருத்தம் கொள்ளச் செய்தது. ஆம், அந்த பதிலையும் தவறானது என்று கூறிவிட்டார் புத்தர். சீடர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதென்ன ஆச்சரியமாக இருக்கிறது, ஒரு மனிதனால் 50 வருடங்கள் கூடவா உயிர் வாழ முடியாது என்று குழம்பி போனார்கள். கொஞ்ச நேரம் தன்னுடைய சீடர்களையே பார்த்து கொண்டிருந்தார் புத்தர். சரியான பதிலை சொல்ல முடியாமல் வருந்துவதை அவர்களின் முகத்தில் காட்டிக் கொடுத்தது. தன்னுடைய சீடர்களின் மன வருத்தத்தை காண சகிக்காத புத்தர், ஒரு மனிதனின் ஆயுள் ஒரு மூச்சு விடும் நேரம் என்று சொன்னார். சீடர்கள் அனைவருக்கும் வியப்பு. அந்த வியப்பு மாறாமலேயே மூச்சு விடும் நேரம் கணப்பொழுதுதானே என்றனர். உண்மைதான், மூச்சு விடும் நேரம் கணப்பொழுதுதான். ஆனால் வாழ்வு என்பது மூச்சு விடுவதில்தான் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு கணமாக நாம் வாழ வேண்டும். மனிதர்கள் பலர் கடந்த கால சந்தோஷங்களிலும் இன்னும் பலர் எதிர்காலத்தை பற்றிய பயத்திலும் கவலையிலும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று என்பது முடிந்த விஷயம், அது இறந்து போன காலம். அதே போல நாளை என்பது யாரும் அறிந்து கொள்ள முடியாத எதிர்காலம். எனவே அவற்றில் நேரத்தை செலவிடுவது மடமை. அந்த வகையில் நிகழ்காலம் மட்டுமே நம்முடைய ஆளுகைக்கு உட்பட்டது. அதை ஒவ்வொரு கணமாக முழுமையாக வாழ வேண்டும் என்று சொன்னார் புத்தர். சீடர்கள் அதை கேட்டு தெளிவு பெற்று புத்தரை வணங்கி ஆசியும் பெற்றனர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.